இரவையில உறக்கத்தின் போது
ம்.
குடிக்கிறதுக்காகத்தான்.
ஆமாம்.
சரியா?
ம்.
நீங்க ஒரு கட்டில படுக்கிறீங்க இல்லையா? மறந்து போய் இங்க படுக்கிறீங்க.
ம். ஓ.
சரியா? நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது.
ஆமாம்.
அந்த டைம்ல நான் என்று சொல்லி ஒரு உணர்வு இல்லாட்டி ஒரு எண்ணம் இல்லாட்டி ஏதோ ஒரு சொல் உள்ளம் நினைக்குதா? உள்ளத்துல உருவாகுதா?
இல்ல இல்ல.
அப்ப ஒழும்பின உடனே இப்ப நான் நான் என்று சொல்லி சொல்லிட்டு இருக்கிற ஒரு சொல்ல உங்களோட கல்புக்கு அது கேட்கலையா?
ஓம் கேக்குது. ஆமாம் ஆமாம்.
இந்த பொட்ட காலேஜில் இல்லை, உங்களோட கல்புக்கால்
இல்ல இல்ல, கல்பு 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 கல்பு. ஓமம் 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 கேக்குது சார்.
சரியா?
ஆ.
கல்புக்காது நல்லா கவனிச்சு பாருங்க. என்னுடைய இன்னொருத்தன் இருக்கலாமா? நான் தானே இருக்கேன்.
இல்ல இயலாது. நான் தான் இருக்கலாம்.
அப்ப நான் என்று இன்னொருத்தன் இருந்துகிட்டு சொல்லிட்டு இருக்கானே, இரவு உறக்கத்தின் போதோ ஒருத்தனும் அப்படி செல்ல. இப்ப ஒளிம்பினோடனே நான் சொல்லிட்டு இருக்கானே,
ம்.
யாரு வாப்பா?
ம்.
யாரு?
நான் தான்.
சரியா? குடிபட்டா
ஓ.
நான் தான் என்னோட குடிபட்டுட்டா? எங்க குடிபட்டு? சும்மா வாயில சொல்றீங்க, புடிச்சு பாருங்க. நான் சொல்ற எல்லாத்தையும் காட்டி கொண்டு விடும்.
ம்.
அது ஏகனின் சொல்லண்டி நீங்க இன்னும் ஏற்றுக்கொள்ளல. உங்களோட கால்
ம்.
சும்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவன் தான் உணர்ந்துகிட்டு இருக்கான். நான் நான் என்று உணர்ந்ததுதான் பாரிஸ் என்று இருக்கிறது.
ம்.
அப்ப அப்படி ஒரு சொல்ல பிடிக்கிறதுக்கு எய்னிக்கு இருந்து உணர்ந்துகிட்டு வந்திருக்கான் அவன் தன்னை.
நான் இன்ன பொருள் என்று இல்லாம இருந்த, அறியாம இருந்த இடத்துல இருந்து.
இன்ன பொருளை அப்ப இதுக்கு இந்த இடத்துக்கு வராத வரைக்கும் அது சொல்லுல பிடிபடுமா?
இவ்வளவு.
நீங்க எங்க பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு எங்கடப்பா போறீங்க? எங்க இருக்க உங்களோட சிந்தனை இல்ல புரிதல். நம்ம எண்ணத்தை எப்படி காட்டுறாங்க, எண்ணத்தை எங்க பிடிச்சு தாராங்க?
ம்.
நீங்க ஒரு தமிழ் மொழியில சொன்னாலும் சரி, ஆங்கில மொழியில சரி, என்ன மொழியில சொன்னாலும் ஒரு மொழியில நான் என்று சொல்றதுக்கு உங்களால முடியுமா? நீங்க சொல்ற ஆக்களா? நீங்க இரவு கிடந்தீங்களே ஒண்ணும் தெரியாம, அதுதான் நீங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்ப உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தந்திருக்கின்றைக்கெல்லாம் அதை பிடிக்கிறதுக்கு.
ம் ம்.
இப்ப இரவைக்கும் போய் அப்படியே கிடப்பீங்க சும்மா வாயால தான்.
ஆ, ஆ. ம்.
வாயும் இல்லாம நான் ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான், கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கிறீங்களே குடிக்காது.
ம்.
வாயும் இல்லாம நாக்கும் இல்லாம நல்லா கவனிங்க. யாரு செல்றான்னு நோட்டம் விடுங்க, எப்படி அவங்களுக்கு கேக்குது என்று நோட்டம் விடுங்க. மையத்தாங்க அதை கேட்கறது, அந்த கேட்கிற வீதத்தை கூட்டினா மையத்தாயிடுவீங்க. நீங்க இறக்காமல் இறந்துடுவீங்க. எங்க போறீங்க தியானம் செய்ய, என்ன திக்ர் செய்ய போறீங்க? உரிய முறைப்படி செஞ்சு பாருங்க. இருக்கிறத விட்டு போட்டு எங்க எல்லாம் போயிட்டு என்னத்தையெல்லாம் தேடிட்டு.
இங்க ஒன்று மட்டும் கேளுங்க. இங்க நான் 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 என்று சொல்றேன், நானும் சொல்றேன், நாம ரெண்டு பேரும் மோதிக்கிறோமே, அடிபுடி போடுறோமே, சண்டை. அந்த நானா ஆளா பாய் எங்க இருக்கிறார் ஆள்? அதோட கொஞ்சம் ஒழுங்க பார்ப்போம்.